WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆனால் இந்த கோயிலுடைய பேர் என்னண்ணா?
சார், இந்த கோவிலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நயா திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
மதுராந்தகத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் சித்திரவாடின்ற கிராமத்தில் நயா திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
நயா திருப்பதின்ற பிளேஸ்மெண்ட்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இவரோட திருநாமம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதி. திருமலை திருப்பதியில எப்படி பெருமாள் சிவசாதிக்கிறாரோ அதே மாதிரி இந்த நயா திருப்பதியில பெருமாள் சிவசாதிக்கிறார். இன்றைய தினத்துல பூரணமான ஏகாந்த சேவைன்னு சொல்லுவாங்க. எந்தவித ஆபரணங்களும் இல்லாம ஏகாந்த சேவையில பெருமாள் சிவசாதிக்கிறாரு. கல்யாண பெருமாள் கல்யாணம் ஆவாதவாள்னா இந்த ஸ்தலத்துக்கு வந்தாள்னா அதிசீக்கிரமா விவாகமானது கைகூடுன்றது இந்த கோவிலோட ஐதீகம். இவரோட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திருவோண நட்சத்திரமும் விசேஷமான அபிஷேக அலங்கார ஆராதனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்களோட கைங்கரியம் பண்றதா இருந்தாலும் பண்ணலாம் பெருமாளுக்கு. கோவில் கட்டினவருக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசு ஆகுது. அவரோட திருநாமம் பெருமாள் பிள்ளை. அது மட்டும் இல்லாம அவரோட கணவனை தோன்றி கட்டின கோவிலாக கோவில் சிவசாதிக்கிறது. கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு அன்னைக்குதான் வைகுந்த பதவி அடைஞ்சிட்டா. அவரோட திருநாமம் பெருமாள் பிள்ளை. அவரோட கணவனை தோன்றி கட்டின கோவிலாக கோவில் சிவசாதிக்கிறது.
இங்கே வந்து எத்தனை முறை வேண்டிங்க என்ன கல்யாணம் ஆகணும்னா?
மூணு திருவோணம் அன்னைக்கு வந்தீங்கன்னா அபிஷேகத்தை பார்த்து உங்களோட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு மூணு நெய் தீபம் உங்க கையால ஏத்தனீங்கனாலே சீக்கிரமா விவாகமானது முடிஞ்சிருன்றது கோவில் ஐதீகம்.
இப்போ எப்பவுமே ஆபரணம் போட மாட்டாங்களா இந்த பெருமாளுக்கு?
இல்ல சார், இன்றைய தினம் வந்து ஏகாந்த சேவைன்னு சொல்லுவாங்க சார். ஏகாந்த சேவையில எந்தவித ஆபரணமும் இல்லாம இல்லாம காட்சி கொடுக்கிறாரு.
ஆ
அது மட்டும் இல்லாம நூத்தி எட்டு சாலகிராம மாலை மட்டும் சாத்திட்டு பெருமாள் சிவசாதிக்கிறார் சார்.
ஆ ஆ இப்போ திருப்பதி போன புண்ணியம் இங்கே கிடைக்கும்.
இங்கேயே கிடைச்சது நயா திருப்பதி புதுமையா உருவானது அப்படின்றதுனால நயா திருப்பதி அப்படின்னு பேர் சூட்டியிருக்காங்க.
ஆ ஆ. இதுக்கு இந்த இங்கே இருக்கக்கூடிய கோபுரத்துக்கு என்ன தனி சிறப்பு?
அதாவது இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் ஒடிசா மாடலேஷன்ல இந்த கோவில் கோபுரமானது கட்டப்பட்டிருக்கு.
ஆ
அதான் இந்த கோவிலோட ஒரு தனி சிறப்பு.
ஆ
பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமா கிரகிச்சு கொடுக்கிற சக்தி இந்த கோவிலுக்கு இருக்கு.
ஆ. இப்போ இந்த கோயிலில் யாரெல்லாம் வந்து வணங்குறாங்கண்ணா பொதுவாக?
எல்லா விதமான மக்களுமே வரலாம் சார். முக்கியமா கல்யாணத்துக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணுவா. ஆஹ் கடன் தொல்லை, வியாபார விருத்தி, அது மட்டும் இல்லாம எந்த ஒரு திருஷ்டியும் இருக்கக்கூடாதுன்ட்டு பெருமாளை மனசார இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனீங்கனாலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாம எங்க தாயார் சன்னதி இருக்கு. பஞ்சமுக ஆஞ்சநேயர் மேற்க பார்த்து இருக்கிறார். அவர்கிட்ட வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு போனீங்கனாலே எந்த ஒரு வியாபார தடையும் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடுறது அந்த கோவிலோட ஐதீகமா இருக்கு சார்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.